நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்து நாட்காட்டியின்படி வைகுண்ட ஏகாதசி என்பது ஒவ்வொரு ஆண்டும் சூரியன் தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்தில் நுழைவதற்கு முன்பு வருவது ஏகாதசி ஆகும். புராணங்களின்படி விஷ்ணுமூர்த்தி கருட வாகனத்தில் மூன்று தெய்வங்களுடன் மேலோகத்திலிருந்து பூலோகத்திற்குள் நுழைந்து அனைத்து பக்தர்களுக்கும் காட்சியளிக்கிறார். அதனால்தான் இந்த ஏகாதசி முக்கொடி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இவை அஷ்டாதச புராணங்களில் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த புனித நாளில் சொர்க்கத்திற்கான பாதை திறக்கும் என்று பலர் நம்புகிறார்கள். இந்த நாளில் விரதம் இருந்தால் ஆயிரக்கணக்கான வருட தவத்தின் பலன் கிடைக்கும் என்று பலர் நம்புகிறார்கள். இந்த நிலையில் வைகுண்ட ஏகாதசி விரத தேதி, பூஜை முறை மற்றும் முக்கியத்துவத்தை இப்போது தெரிந்து கொள்வோம் வாருங்கள். வைகுண்ட ஏகாதசி என்றால் என்ன? முக்தி அடைய வேண்டுமானால் உத்தர துவாரை தரிசிக்க வேண்டும் என்கின்றனர் பண்டிதர்கள். மார்கழி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரும் ஏகாதசி உத்தர துவார தரிசன ஏகாதசி, முக்கொடி ஏகாதசி மற்றும் வைகுண்ட ஏகாதசி எனப்படும். இந்த நன்னாளில் அனைத்து கோவில்களிலும் வடக்கு வாசலில் இருந்து பக்தர்களுக்கு தரிசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இதனை தரிசிப்பவர்கள் முக்தி அடைவதால் இது மோசதா ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. ஏகாதசி என்றால் பதினொன்று, அதாவது ஐந்து கர்மேந்திரியங்கள், ஐந்து புலன்கள் மற்றும் மனம், மொத்தம் பதினொன்று. ஏகாதசி என்பதன் அர்த்தம் இவற்றை கட்டுப்படுத்தி கொண்டு விரத தீட்சை செய்வதாகும். உத்தர துவார தரிசனம் ஏனெனில் வைகுண்ட ஏகாதசி நாளில் வடக்கு வாசலில் இருந்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தரிசிக்க பலர் ஏங்குகிறார்கள். வைகுண்டத்தின் கதவுகள் திறக்கப்பட்ட இந்நாளில் ஸ்ரீஹரி மும்மூர்த்திகளுடன் பூமிக்கு வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். புராணங்களின்படி ஒருமுறை அசுரர்களின் வன்முறையை தாங்க முடியாமல் அனைத்து தெய்வங்களும் வடக்கு வாயில் வழியாக நுழைந்து விஷ்ணுமூர்த்தியை தரிசிக்க தங்கள் மதில் சுவருக்கு சென்றனர். விஷ்ணு பகவான் நம்மை ஆசிர்வதித்து அசுர வேதனையிலிருந்து விடுவிப்பார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். எனவே வடக்கு வாசலை தரிசித்தால் நம்மை துன்புறுத்தும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த முறை ஏகாதசி எப்போது? இந்த மாதம் தசமி திதி டிசம்பர் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தெட்டு வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி தொடங்குகிறது. வரும் சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி மூன்று முக்கொடி ஏகாதசி காலை ஏழு ஐம்பத்தாறு மணிக்கு. ஆனால் முக்கொடி ஏகாதசி டிசம்பர் இருபத்தி மூன்று அன்று சூரியோதயம் திதியாக கொண்டாடப்படுகிறது. பூஜை முறை: வைகுண்ட ஏகாதசி அன்று சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நீராட வேண்டும். உண்ணாவிரதத்தை தொடங்கி நெய் தீபம் ஏற்றி உங்கள் வீட்டின் பூஜை அறையில் உள்ள விஷ்ணுவின் படம் அல்லது சிலையின் முன் தியானம் செய்யுங்கள். விஷ்ணு பூஜை செய்யும் போது துளசி, மலர்கள், கங்கை நீர் மற்றும் பஞ்சாமிர்தம் சேர்க்க வேண்டும். நீங்கள் மாலையில் புதிய பழங்களை சாப்பிடலாம். ஏகாதசியின் மறுநாள் ஏழைகளுக்கு உணவு வழங்க வேண்டும். உண்ணாவிரத துவக்கம். உண்ணாவிரதம் என்பது உணவு உண்ணாமல் இருப்பது மட்டுமல்ல, கடவுளை தொடர்ந்து நினைவு செய்வதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் விஷ்ணு பகவானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என நான் அந்த இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.